மாண்புமிகு உள்துறை அமைச்சரை சந்தித்து இன்றைக்கு தேசத்திற்காக பாடுபட்டு தேசத்துக்காக உழைத்தவர் அப்படிப்பட்ட அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நானும் என்னுடைய மூத்த கட்சி நிர்வாகிகளும் மாநிலம் ஒன்றாக சேர்ந்து உள்துறை அமைச்சரும் கடிதம் குறைச்சிருக்க அதற்காக நாங்கள் மனிதர்க்குறோம் அதோட அடிக்கடி பத்திரிகையில் ஊடகத்தில் வர சொல்லி தயசு அதை தவிர்க்கவில்லை ஏன்னா பல முறை சொல்லிட்டு ஆனால் தொடர்ந்து அதையே நீங்க அரைச்சமாகவே அரைச்சிட்டு ஐடிசி ஓட்டலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்ச பிறகு மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன் எல்லா பத்திரிகளையும் ஊடகத்தில் கட்சி என்கிட்ட ஆதாரமும் இருக்குது அப்படி பேசிய பிறகு மீண்டும் மீண்டும் இவர் அழைச்சி பேசுகிறார் அவர் அழைச்சி பேசுகிறார் இதையெல்லாம் தயவு செய்து விட்டு நானும் தெளிவுபடுத்தி விட்டேன் அப்படி எந்த பேச்சுவார்த்தையும் நான் நடத்தவில்லை அவரோடு அவரும் எங்களோட உள்கட்சி வாரத்தை தலையிடங்கள் இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் மீண்டும் யாரும் தயவு செய்து அருள் ஊர்ந்து பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களும் இந்த செய்தியை வெளியிட வேண்டாம் என்று அன்போடு கேட்டேன் அவர்களும் சொல்லிவிட்டார் நானும் சொல்லிவிட்டேன் இதோடு முடிந்து விட்டது இதை அரைத்தமாக தொடர்ந்து உங்களுக்கு விரும்பான செய்தி எடுப்பதற்கு நாங்கள் கிடைக்க எங்களை பயன்படுத்த வேண்டாம் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டேன்